தன் தரித்திரன் தனக்கடுத்தவனாலும் என்ன செய்யப்படுகிறான்? பகைக்கப்படுகிறான். அல்லேலூயா. உங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லைன்னா அந்த உலகம் உங்களை பகைக்கும். நான் சொல்றேன், உங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லாததுனாலதான் ஒருவர் உங்களை நேசித்து உங்களுக்காக தன் ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா. ஐயா, நான் தரித்திரனா இருந்ததுனாலதான் இயேசு என்னை தேடி வந்தார். நான் ஐஸ்வர்யவானாய் வாழ்ந்திருந்திருப்பேனே ஆனால் இயேசு என்னை தேடி என்ன செஞ்சிருக்க மாட்டார், வந்திருக்க மாட்டார். நான் தரித்திரப்பட்டது எதற்காக? ஆமென், நல்லது. நான் தரித்திரமாய் இருப்பது நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் இன்னும் அவரால் என்ன செய்யப்படுகிறேன்? நேசிக்கப்படுகிறேன். ஒருவேளை பணம் இல்லாததுனால இந்த உலகம் என்னை என்ன செய்கிறது? வெறுக்குது. பணம் இல்லாததுனால இந்த உலகம் என்னை அற்பமா நினைக்குது. பணம் இல்லாததுனால இந்த உலகம் என்னைய தள்ளி வைக்குது. ஆனா என்னைய தள்ளாதவர், என்னை எப்பொழுதுமாய் என்னை நேசிக்கிறவர், எனக்கு இருந்தாலும் இல்லைனாலும் எனக்காக எல்லாம் செய்கிறவர், என்னுடைய தரித்திரத்தை கண்டு அவர் என்ன என்ன செஞ்சார்? தூக்கினார். வேத புஸ்தகத்தில் நீங்க வாசித்தீங்க அப்படின்னு சொன்னா.